பிரியமானவர்களே, பல காரணங்களால் பிற இடங்களுக்கு அல்லது நாடுகளுக்கோ செல்லும்போது ஆண்டவருக்காக பயன்படுத்தப்பட அழைத்து செல்கிறார் என்று நினைத்தால் நமக்கு அது பாரமாக இருக்காது என்று நாம் காண்கின்றோம். இந்த நாளுக்குரிய வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் நான்கு முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்பொழுது பிலிப்பென்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேகம் திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதியிலே சிதறப்பட்டவர்களின் செயல்பாடுகள் என்பதை பற்றி நாம் தியானிக்கலாம். உபத்திரவத்து நிமித்தம் எருசலேமை விட்டு வெளியே சிதறி சென்றவர்கள் வாழ்வு முதலில் மிக கடினமாக இருந்திருக்கும். ஏனென்றால் அவர்கள் போயிருக்கின்ற இடங்களிலே அநேகர் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவையானது கிடைத்திருக்காது, வசதிகள் இருந்திருக்காது. ஆகவே முதலாவது மிக கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடன் தாங்கள் பெற்ற ஆண்டவர் அருளின அந்த புதிய வாழ்வையும் தாங்கள் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரையும் அவர்கள் தங்களோடு எடுத்து சென்றார்கள். இது வந்து உலகம் அனைத்திற்கும் இது தேவைப்படுகின்றது. எங்கு சென்றாலும் ஆண்டவர் கொடுத்த புதிய வாழ்வையும் ஆண்டவரையும் நம்மோடு கூட எடுத்து செல்வோம் என்றால் எந்த இடத்திலையும் நாம் அதை மற்றவர்களுக்கு காண்பிக்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். சிதறப்பட்டதை ஒரு வாய்ப்பாக ஏற்றுக்கொண்டு ஆண்டவரின் வசனத்தை அவர்கள் போதித்தார்கள். ஐயோ, நாங்கள் சிதறி போயிட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்படாமல் இதுவும் ஆண்டவர் நல்லதுக்கு தான் நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த இடத்துல ஆண்டவரின் வசனத்தை போதித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் எங்கு சென்றாலும் ஆண்டவரையும் வேத வசனத்தையும் எடுத்து செல்வோம். அவர் அருளின அந்த புதிய வாழ்வை நாம் பிறருக்கும் எடுத்துரைக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறோம், பிலிப்பு என்பவன் அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறில் நிர்வாக பொறுப்புகளை கவனிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஏழு பேரில் ஒருவர் இந்த பிலிப்பு என்று நாம் பார்க்கிறோம். யோவான் நான்கு ஒன்பதிலே நாம் பார்க்கும் பொழுது சமாரியர்களை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்களுக்கும் இவர்களுக்கும் பகை உண்டு.
ஆண்டவருக்கு அர்ப்பணித்த வாழ்வில் எந்த ஒரு வேறுபாடும் வெறுப்பும் இருக்காது. சமாரியர்களிடம் பிலிப்பு ஊழியம் செய்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரின் அன்பையும் இரட்சிப்பையும் பாவ மன்னிப்பு ஆகியவற்றை பிரசங்கித்தான். அது மட்டுமல்ல, அதிசயங்கள், குணமாகுதல் போன்ற அற்புதம் அங்கு நிகழ்ந்தது. பிரசங்கிப்பதில் மட்டுமல்ல, செயலிலும் ஆண்டவரின் வல்லமையை காண்பித்தனர் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் செயலில் ஆண்டவரின் அன்பை காண்பிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை அறிந்த மக்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தனர். பாருங்க, அங்கே உள்ள அந்த மக்கள், ஆண்டவரை அறியாத மக்கள் எப்படி இருந்திருப்பார்கள்? ஆனால் இப்பொழுது ஆண்டவரை அறிந்த பிறகு அவர்கள் அந்த பட்டணம் முழுவதும் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று நாம் காண்கின்றோம். பிரியமானவர்களே, நம்மை ரட்சித்த ஆண்டவரை பிறருக்கு நாம் அறிவிக்கின்றவர்களாக இருப்போம். நாம் பெற்ற மகிழ்ச்சியை பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்வோம். சமாரியர் பெற்ற மகிழ்ச்சியை நாமும் பெற்றிருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நான் எங்கு சென்றாலும் உம்மை அறிவிக்க எனக்கு வல்லமை தாரும் பிதாவே. ஆமேன்.